பத்துமலை முருகன் திருத்தலம் பொது சொத்து, தனிநபருக்கு சொந்தமானது அல்ல என கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் டான்ஸ்ரீ ஆர் நடராஜா கூறினார். பத்துமலையில் நிர்மாணிக்கப்படவிருக்கும் மின் படிக்கட்டு விவகாரம் தற்போது நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு செய்தியாளர்களிடம் பேசியது எங்களுக்கு பெரும் அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. உண்மை தெரியாமல் அவர் பேசியிருப்பது எனக்கு பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இதன் அடிப்படையில் அவருக்கு வழக்கறிஞர் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது என அவர் கூறினார். இந்த வழக்கறிஞர் நோட்டீஸ்க்கு அவர் ஏழு நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் அவர் மீது வழக்கு தொடரப்படும். மேலும் இவ்விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் அது குறித்து நான் அதிகம் பேச விரும்பவில்லை. நான் ஒன்றை மட்டும் தெளிவாக கூற விரும்புகிறேன் என கூறிய அவர், பத்துமலை முருகன் திருத்தலம் பொது சொத்து, தனிநபருக்கு சொந்தமானது அல்ல என்றார். மேலும் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானம் நீதிமன்றத்தின் உத்தரவின் கீழ் இயங்குகிறது. எந்த ஒரு நடவடிக்கைகளும் முடிவுகளும் சட்டத்துறை தலைவரின் அனுமதியோடுதான் மேற்கொள்ளப்படும். ஆக தவறான தகவல்களையும் செய்திகளையும் பரப்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்ட டான்ஸ்ரீ நடராஜா, இது பத்துமலைக்கும் தேவஸ்தானத்திற்கும் தான் களங்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.